இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ஜெமினி பிலிம் சர்க்கியூட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மதகஜ ராஜா. இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்திருக்காரு. இதுல விஷால், சுந்தர் சி, சந்தானம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மதகஜ ராஜா படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
முக்கியமாக வந்து I should thank sir சொன்ன மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ். ஏன்னா we are lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து சம்திங் கிரேட். ஒரு இன்சிடென்ட்டு சொல்கிறேன். ஜான்வரியில் வந்து இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks to Vijay Antony. ஏன்னா ஒரு காமெடி நடந்தது. இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜய் ஆண்டனி வந்து உள்ள பேசிட்டு இருந்தாங்க. ஜி, இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமா இருக்கணும், ஆனா இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓபன் பண்ணி பாடுறேன், இவரு தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
விஷால் சார், இந்த கதை சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரையும் மேலே கூப்பிட்டுலாமா?
ஏன்
நீங்க என்ன நினைக்கிறீங்க? Why don't we sit down and have a chat about this? Please வாங்க. ஏன் நான் வந்துட்டு விஷால் சார் உட்காந்து பேசலாம் சொல்லிட்டேன்னா, ஏன்னா இது ஒரு உட்காந்து கேட்க வேண்டிய கதை. ஏன்னா ஒரு சாதாரண சிங்கர் கிடையாது இல்லையா, ஒரு மகத்தான சிங்கர்.
ஐயோ, வேற லெவல். ஆமாம்.
ஏன்னா இந்த வைரல், இப்போ வைரல் சென்சேஷன் இதெல்லாம் இப்போ சார். ஆனா இந்த பாட்டு நீங்க அப்போ ரிலீஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைரல்ல வந்தவர் அவர் தான். இன்னைக்கு கூட வைரல் ஃபீவர்ல தான் வந்திருக்கார். பாவம் ஜுரம் அடிக்குது சாருக்கு.
அதுதான் சொல்றேன், இவங்க ரெண்டு பேர் வந்து பேசிக்கிட்டது எனக்கு தெரியாது.
ஆ ஆ
இனிமே வந்து அந்த சிங்கர் வந்து இனிமே பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டாக டோர் ஓபன் பண்றேன், இவர் தான் சிங்கரு.
இவ்வளோ நல்ல மனசு கூடிய இந்த ஃப்ரெண்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம்.
ராஜா, எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓ ஓகே, கூப்பிட மாட்டீங்க.
விஜய் ஆண்டனி எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓகே.
நாங்கள் வந்து காம்போசிஷன் வந்து ஹாஸ்டல் டேஸ்லேயே பண்ணிட்டோம்.
ஆ, ஹாஸ்டல் டேஸ்ல.
ராஜா கிட்ட வந்து ஒரு சீன் சொல்லுவேன்.
ஆ
ராஜா வந்து கம்போஸ் பண்ணுவாப்புல. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல.
ஓகே.
சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல. But I had a feeling that he is going to make it.
Yeah
ஏன்னா அந்த டேலண்ட் வந்து it was like unbelievable அந்த டைம்லே, காலேஜ் டைம்லே, the variation used to give in music.
okay. So Vishal sir சொன்ன மாதிரி அவர் என்ன சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ஹாஸ்டல் டேஸ்லேயே எப்படி தானே அவர் வந்து கதை சொல்றது, நடிக்கணும், இதுதான் ஆர்வம்.
ரொம்ப
இல்லை, அப்போ எனக்கு நடிப்பு டைரக்ஷன் தான்.
டைரக்ஷன். ஓகே, அந்த
ஸோ அதனால தான் நானும் ராஜா வந்து ஒரு நாள் உட்காந்து ஹாஸ்டல் ரூமில் வந்து ஒரு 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 சீன் சொன்னேன். அதுக்கு வந்து கம்போசிஷன் பண்ணாப்புல. எனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில.
உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. Why don't you share about that, Vijay sir?
College படிக்கும்போது அவங்க அப்பாவோட படம் மகாபிரபு, I love India அந்த மாதிரிலாம் ரிலீஸ் ஆச்சு. நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து ஒன்றுமே தெரியாது எனக்கு சென்னையை பற்றி.
ஓகே.
பஞ்சம்புலைக்கு வந்த கதை தான். நம்ம வந்து பார்க்கும்போது இவர் எவ்வளோ பெரிய ஸ்டாரோட பையன், Mahaprabhu, I love இந்தியாலாம் அந்த டைமில் வந்து பெரிய படத்தில் ஒன்று.
Ah yeah,
இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் வந்துட்டு.
he came with a legacy அப்படி சொல்றீங்க.
ஆமாம், அப்போவே I love India, மகாபிரபுன்னு ஒரு டாப் மோஸ்ட் ரேங்க்கில் இருந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோட சன்னு. அப்வியஸ்லி வந்து நான் ஃபிலிம் நாலேஜ் நிறைய இருக்கும், ஆக்ட் பண்ண போகிறாரு தான் தெரியும்.
ஆமாம்.
But the way he spoke to me அந்த டைமில் நான் வந்து என்கிட்ட கலந்து பேசிக்கிட்டது அதெல்லாம் கெத்தாக தான் வருவாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹம்புலான ஆள், ஆக்சுவலாக ரொம்ப ஹம்புலான ஆள்.
ஆ, அது ஸ்வீட்.
ஹாஸ்டலுக்கு ரூமில் உட்காந்து என்னோடய கம்போசிங் டியூன்லாம் சின்ன கீபோர்டு தான் வச்சுருப்பேன். இப்போ இருக்கக்கூடிய பெரிய கீபோர்டெலாம் இருக்காது.
ம்,
என் வசதிக்கு ஒரு கீபோர்டு வாங்கி வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக தட்டி போட்டு காமிப்பேன். பட் அவர் வந்து அந்த டைமில் மகாபிரபு, I love இந்தியாலாம் கம்போசிங் போய் உட்காந்து பார்த்துருந்துருப்பார். அதுக்கு முன்னாடி அப்பா நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்களே விஷால்.
ஆமாம் ஆமாம், தெலுங்கு.
ஸோ இவருக்கு வந்து மியூசிக் டைரக்டர்ஸ்னால் சாதாரண விஷயம் தான், பார்த்துருக்காங்க, காலங்காலமாக பார்த்தவங்க அவங்க. பட் நான் வந்து என்னோட டியூனில் குட்டி கீபோர்டில் போட்டு காமிச்சிருக்கேன், என்கரேஜ் பண்ணியிருக்கிறாரு. நான் காலேஜ் காம்படிஷனில் கலந்துருக்கும் போது பின்னாடி இருந்து கிளாப் பண்ணுறதுலேருந்து இன்ன வரைக்கும் நான் என்னை விட அதிகமாக நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயங்களை ஞாபகம் வச்சிருக்கிறாரு.
உங்களை ரசிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லை, அந்த வே he handle இல்லை, அந்த ரிலேஷன்ஷிப் மதிக்கக்கூடிய ஆளாக வந்து ரொம்ப நாளாக இருந்தார். நான் மேடையிலேருந்து பேசின மாதிரி நான் படம் ரிலீஸ் பண்ணும்போது சினிமாவில் உள்ள வெறும் திறமை மட்டும் இல்லை, சினிமாவுக்குள்ள பல லேயர்ஸ் இருக்குது, அது வணிகம் இருக்குது.
ஒரு வணிகம் இருக்கு நிறைய.
அந்த வணிகத்தை வந்து தொழிலுன்றது ஒரு போர் தான் ஆக்சுவலாக.
உண்மை சார், போர் தான்.
லாபம் தான் தொழில்ன்றது. எல்லா தொழிலும் நீங்கள் அந்த எந்த தொழிலாக எடுத்துக்கிட்டாலும் அது போர் தான். ஜெயிக்கிறவன் வந்து காசு சம்பாதிக்கிறான்.
அவ்வளோதான்,
ஒருத்தன் லூஸ் பண்ணுவான், ஒருத்தன் ஜெயிப்பான். இதுதான் வந்து நியதி.
இன்னெவிட்டபிள். அது
ஆமாம், இந்த சினிமா தொழில் வந்து பயங்கரமாக இருக்கும். இதை வந்து டாக்டர் விஷயங்களில் வந்து 4-5 டிகிரி படித்த பிறகு தான் எம்பிபிஎஸ் ஆக முடியும், எம்டி ஆக முடியும். அப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ப்ரோட்டோகால் இருக்கு இல்லையா?
ஒரு ஃபார்முலா இருக்கு,
ஆமாம், சினிமாவில் வந்து யார் வேணால் இருப்பாங்க, யார் ஒர்த்து யார் ஒர்த்து இல்லைன்னே கம்ப்ளீட்டாக தெரியாது. நிறைய பேர் உள்ளே நுழைஞ்சு பெண்கள் ஏமாந்து ப்ரொடியூசர்ஸ் காசை போட்டு நிறைய படங்கள் நின்று வந்து என்னென்னமோ நடக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில் நான் வந்து ஒரு ஆர்வக்கோளாறாக நான் வந்து முதல் படத்தை நடிக்க போகிறேன்னு சொல்கிறேன். அப்போவே கூட அந்த டைமில் தான் சார் கூடலாம் நான் அந்த மதகஜராஜா ஒர்க் பண்ணுறேன்.
ஜாயின் பண்றீங்க.
சாருக்கெலாம் நிறைய போட்டு காமிச்சிருக்கேன். சுந்தர் சி சார் நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விதத்தில் வந்து பயங்கரமான ஒரு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் குவாலிட்டியில் நடிக்கக்கூடிய அளவுக்கு பொட்டன்ஷியலான பிஸ்னஸ் வேல்யூ உள்ள ஹீரோவாக இருந்த விஷால் படத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டு, ராஜா எது ப்ராப்ளமா, எதுனா சொல்லுங்கள், எதுனாலும் சொல்லுங்கள், அப்பப்போ கூப்பிட்டு, அப்பப்போ.
Kind heart is always been.
ஆமாம், நான் கேட்கவும் இல்லை, எனக்கு எந்த அட்வைஸ் கேட்கணும்னு தெரியல. எனக்கு சினிமா தெரிஞ்சால் தான் அட்வைஸ் கேட்க தெரியும், ஒன்றுமே தெரியல. கண்ணை மூட்டு நான் பாட்டுக்கு போகிறேன். அவராக கூப்பிட்டு ராஜா எது வேணா சொல்லுங்கள், ராஜா எது வேணா சொல்லுங்கன்ற மாதிரி பயங்கரமாக வந்து வாலண்டியர் பண்ணி கைட் பண்ண ட்ரை பண்ணாருன்றது வந்து என்னால் இன்னும் மறக்க முடியாத சம்பவமாக இருக்குது. அப்புறம் நிறைய விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக என்ன இண்டஸ்ட்ரியில் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்க்குறோம் இல்லையா? ரொம்ப போல்டானவர், மனசில் பட்டதை செய்யக்கூடியவர், மனசில் பட்டதை பேசுகிறது செய்கிறது அப்படின்ற எத்தனை பேர் டிப்ளமேட்டிக்காக போய் தானே பழகிருக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் பல விஷயங்களை அவரை நான் ஃபாலோ பண்ணி பார்த்துட்ருக்கேன்.